நம்ம நாமக்கல் மாவட்டத்து பக்கங்க நிறைய பேர் வந்து ஆமணக்கு சாகுபடி பண்ணியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆமணக்கை வந்து எங்கொண்டு விற்கிறேன்னு நிறைய பேர் வந்து தடுமாறிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த தகவல் வந்து மிகவும் பயனுள்ள தகவலுங்க. ஆக்சுவலாங்க நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற திருச்செங்கோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்குங்க ஆமணக்கு ஏலம் நடக்குதுங்க. இங்கே இன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தி மூணு மூட்டைகள் இல்லைங்க, ஆயிரத்தி அறுநூற்றி பதிமூணு கிலோ ஆமணக்கு விற்பனைக்கு பதிவாயிருந்துங்க. ஆமணக்குன்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து ஆமணக்கு பார்த்தீங்கன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக அறுபத்தி ஆறு ரூபா பதினாறு காசு கொள்முதலாக இருக்குதுங்க. மொத்த ஆமணக்கு வர்த்தகம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினாறு ரூபாய்ங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க வார வாரம் செவ்வாய்க்கிழமைக்கு மறக்காமல் யாராவது ஆமணக்கு வச்சுருந்தீங்கன்னா திருச்செங்கோடு மண்டியிலோடய நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இங்கே கொண்டு போய் விற்கிற எந்த ஒரு விவசாய பொருளுக்கு கமிஷன் கிடையாதுங்க. விவசாயிட்டு எந்த ஒரு கமிஷனும் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இந்த தகவலை மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் விவசாயிங்க வந்து பயனடைவாங்க. நன்றி, வணக்கம்.